வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று இருக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன, அவைகள் தொடர்பாகத்தான் பேசப் போகிறோம். முதலாவது விடயமாக நாங்கள் பேசப்போகின்ற விடயம் இந்த தையிட்டி விவகாரம். தையிட்டி காணி விடுவிக்கப்படலாம் என்று ஒரு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் இப்பொழுது தையிட்டியிலிருந்து ஒரு சிறு நிலப்பரப்பை கூட விடமாட்டேன் என்பது போன்று விகாராதிபதி கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அவை தொடர்பாக எழுந்திருக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் இப்பொழுது தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ஸ்ரீதரனுக்கு உத்தியோகபூர்வமாக சுமந்திரனால் இந்த அரசியலமைப்பு பேரவையிலிருந்து நீங்கள் விலகிவிட வேண்டும் என்பது போன்று இப்பொழுது கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான பின்னணியையும் வைத்தியரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய இருக்கின்ற ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு ஊடக பிரதி அமைச்சர் தெரிவித்திருக்கின்ற ஒரு சில அறிவுரைகள் தொடர்பாகவும் அதன் பின்னணி தொடர்பாகவும் ஆராய்ந்து கொள்ளலாம். அதே வேளையில் மேலும் பல செய்திகள் இருக்கின்றன, எல்லாவற்றையும் தொகுத்து ஆய்ந்து கொள்ளலாம். வாருங்கள், இப்பொழுது முழுமையான காணொலிக்குள் செல்வோம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னு சொன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும் இந்த தையிட்டி விவகாரம். தையிட்டியில் அமைந்திருக்கின்ற காணி, தையிட்டியிலே விகாரை அமைந்திருக்கின்ற காணி மக்களின் காணி என்றும் அதற்கான உறுதிகள் மக்களிடம் இருக்கின்றன என்றும் பல்வேறுபட்ட போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டு இருந்த வேளையில் அந்த காணியினுடைய விகாரை அமைந்திருக்கின்ற பகுதி தவிர்ந்து ஏனைய பகுதிகளுக்கு எல்லை இடப்பட்டு காணிகள் வழங்கப்படலாம் என்பது போன்று கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் இப்பொழுது அந்த காணியிலிருந்து ஒரு சிறு துளி அளவு கூட தரமாட்டேன் என்பது போன்று இப்பொழுது விகாராதிபதி கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். திஸ்ஸ விகாரையினுடைய இந்த காணிகளை விடுவிப்பது தொடர்பாக அமைக்கப்பட்ட ஒரு விசேட குழுவுக்கும் இந்த விகாராதிபதிக்கும் இடம்பெற்ற ஒரு கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் விகாராதிபதியால் அறிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் இந்த காணிகள் விடுவிக்கப்படும் என்று காத்திருந்த மக்களுக்கு பல ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதே வேளையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா யாழ்ப்பாணத்தில் இடம்பெற இருக்கின்ற தைப்பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற இருக்கிறார் என்றும், இவ்வாறு வருகை தர இருக்கின்ற ஜனாதிபதி இந்த காணிகள் தொடர்பாக உத்தியோகபூர்வமான விடயங்களை அறிவிப்பார் என்றும், அதே வேளையில் இந்த காணிகள் ஜனாதிபதியால் மீளவும் மக்களிடம் ஒப்படைக்கப்படும் என்று பல மக்கள் காத்திருந்திருக்கிறார்கள். இவ்வாறு காத்திருந்த மக்களுக்கு இது பேர் இழப்பாக ஏற்பட்டிருப்பதாகவும், அதாவது ஜனாதிபதி மீது நம்பிக்கை வைத்து இந்த திச விகாரை தொடர்பாக ஜனாதிபதி ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பார் என்று காத்திருந்த மக்களுக்கு இது பெரும் ஏமாற்றமாகவே இருந்திருக்கிறது. இதே வேளையில் இந்த விகாரை தொடர்பாக ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி ஏற்கனவே தெரிவித்திருக்கின்ற நிலையில் இந்த விகாரையானது முற்றுமுழுதாக சட்டவிரோதமான மக்களின் காணிகளை கையகப்படுத்தியே அமைக்கப்பட்டிருக்கிறது என்று நயினாதீவு நாக விகாரையினுடைய விகாராதிபதி அந்த பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டு அவரும் இவ்வாறு தெரிவித்திருந்தார். எனவே இவை தொடர்பாக இரண்டு விகாராதிபதிகளுக்கும் இடையிலே வேறுபட்ட கருத்துக்கள் இருப்பதனால் இவை தொடர்பாக மக்கள் விசனங்களை தெரிவிக்க ஆரம்பித்து இருக்கிறார்கள். விடுவிக்கப்பட்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கொழும்பில் இருக்கின்ற ஹங்காராம விகாரையினுடைய விகாராதிபதியை சந்தித்து ஆசி பெற்றிருக்கிறார். அதன்போது கருத்து வெளியிட்ட அந்த விகாராதிபதி டக்ளஸின் தேவை மக்களுக்கு தேவையாக இருக்கிறது என்றும், பல்வேறு சவால்களை கடந்து நீங்கள் இந்த ஜனநாயக நீரோட்டத்தில் இணைந்து இந்த அரசியல் பயணத்தை மேற்கொண்டு வருகிறீர்கள், உங்களது தேவை tamil சிங்கள முஸ்லிம் மக்களுக்கு தேவையாக இருக்கின்றது என்பதையும், சவால் நிறைந்த இந்த அரசியல் நீரோட்டத்திலே நீங்கள் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்பது போன்றும் அவருக்கு தனது ஆசிகளை வழங்கியிருக்கிறார். தொடர்ந்து கருத்துக்களை வெளியிட்ட டக்ளஸ் தேவானந்தா என்ன தெரிவித்திருக்கிறார் என்று சொன்னால், இனி தான் வரப்போகின்ற அரசியலிலே மிக தீவிரமாக ஈடுபடப் போவதாகவும், இந்த மக்கள் சேவையிலே தன்னை மீண்டும் இணைத்துக் கொள்ளப் போவதாகவும், இதனால் தனது கைது தொடர்பாக மக்கள் மத்தியிலே பல்வேறுபட்ட குழப்பங்கள் ஏற்பட்டிருந்தன என்றும், மக்கள் இனி அச்சமடைய தேவையில்லை என்றும் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். மஹிந்த ராஜபக்ச கொழும்புக்கு வந்திருக்கிறார். கொழும்புக்கு வந்த மஹிந்த ராஜபக்ச இப்பொழுது பல்வேறுபட்ட தரப்பினர் சந்தித்து ஆலோசனைகளை நடத்தி வருகிறார். அந்த வகையில் எதிர்க்கட்சிகள் சேர்ந்தவர்கள் தனக்கு வீடு எடுப்பதற்கு பல்வேறுபட்ட வழிகளில் உதவி செய்த நபர்கள் எல்லாவற்றையும் இணைத்து ஒரு ஆலோசனை ஒன்றை நடத்தியிருக்கிறார். இவரது வீடு எங்கே அமைந்திருக்கிறது என்று சொன்னால், கிருலப்பனையில் இருக்கின்ற பூர்வா ராம வீதியில் தான் இவர் இப்பொழுது வீடெடுத்து அமைத்திருக்கிறார். அந்த இடத்திலே இவர் பல்வேறுபட்ட எதிர்க்கட்சிகளையும் தங்களது பொதுஜன பெரமுன கட்சியை சேர்ந்தவர்களை அழைத்து ஒரு ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அப்பொழுது அங்கு தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற ஆலோசனைகள் இந்த அரசை எவ்வாறு கவிழ்ப்பது என்பது தொடர்பாக மஹிந்த ராஜபக்ச தெரிவித்த கருத்துக்களை கேட்டு எதிர்க்கட்சிகள் மிக பரவசம் அடைந்திருக்கிறார்கள் என்றும், எனவே எதிர்காலத்தில் மஹிந்த ராஜபக்சவின் ஆலோசனையின் பேரிலே அரசை கவிழ்ப்பதற்குரிய பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பது போன்றும் இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், இந்த ஸ்ரீதரனுக்கு எதிராக தமிழரசு கட்சியிலே மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகள். எப்படியாவது ஸ்ரீதரனை இந்த தமிழரசு கட்சியிலிருந்து ஓரங்கட்டிவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஒரு குழு திருகுகிறது என்று நாங்கள் பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் தெரிவித்திருக்கிறோம். இந்த ஸ்ரீதரன் அங்கம் வைத்து வருகின்ற அரசியல் பேரவையிலிருந்து ஸ்ரீதரனை ஓரங்கட்டிவிட வேண்டும் என்று பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. தமிழரசு கட்சியில் இருக்கின்ற சாணக்கியன் போன்றவர்கள் ஸ்ரீதரனின் இந்த தேர்வுக்கு எதிராகத்தான் வாக்களித்திருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது இதிலே என்னவென்று சொன்னால், பதினோரு ஆசனங்களை பெற்று ஸ்ரீதரன் இந்த இடத்துக்கு தேர்வாகி இருக்கிறார். இது ஸ்ரீதரனை தமிழரசு கட்சி தேர்வு செய்த ஒரு செயற்பாடு அல்ல, இது அங்கே இருக்கின்ற அரசியல் அமைப்பை சேர்ந்தவர்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு தேர்வாகத்தான் இருக்கிறது. இது கட்சி எந்த விதமான முடிவுகளையும் எடுக்க முடியாது என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் அண்மையிலே தங்களது அரசியல் குழு கூடி இந்த தீர்மானத்தை எடுத்திருப்பதாக சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். சட்டம் படித்த சுமந்திரனுக்கு இவையெல்லாம் தெரியாமல் இல்லை என்பது போன்றும் பல கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட சட்டம் தெரிந்தவர்களுக்கும் சில வழிகள் சறுக்கும் என்பது போன்று கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வேளையில் ஏழாம் திகதி திகதியிடப்பட்ட கடிதம் ஒன்று ஸ்ரீதரனுக்கு உத்தியோகபூர்வமாக இப்பொழுது கையளிக்கப்பட்டிருக்கின்றன என்றும் பல்வேறுபட்ட தேர்வுகளில், அதாவது எட்டு தேர்வுகளில் இவர் கட்சிக்கு எதிரான தீர்மானத்தை எடுத்திருக்கிறார் என்றும் இவர்கள் தெரிவித்து இவரை உடனடியாக அந்த அரசியலமைப்பு பேரவையிலிருந்து விலக வேண்டும் என்பது போன்றும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அப்படியானால் அரசியலமைப்பு பேரவையில் அவர்கள் தேர்வு தொடர்பாக அவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களில் மிக முக்கியமாக இருப்பது இராணுவ தரப்புக்கு இவர் வாக்களித்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் சரத் பொன்சேகா யார் என்பது போன்று பல்வேறுபட்ட கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. யுத்தம் முடிந்து பத்து நாட்கள் கூட இரத்த வாசனை மாறுவதற்கிடையிலே யுத்தத்தை வழிநடத்தி tamil மக்களை கொன்று குவித்தார் என்று சொல்லப்படுகின்ற பீல் மாஸ்டர் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களியுங்கள் என்று தமிழரசு கட்சி தீர்மானித்தது அப்பொழுது எந்த வகையாக இருக்கிறது என்றும், சங்கு கட்சியிலே கூட்டணி வகித்தார் என்று சொல்லி அந்த வேட்பாளராக நிறுத்தப்பட்ட நபர் அந்த கட்சியிலிருந்து நிறுத்தப்பட்டிருக்கின்ற வேளையில் இப்பொழுது சங்கு கட்சியோடு தாங்கள் கூட்டணி வைத்திருப்பது எந்த வகையில் நியாயம் என்றும், ஆயிரத்துக்கு மேற்பட்ட விகாரைகளை வடக்கு கிழக்கு பகுதியிலே நிறுவுவேன் என்று சொல்லப்படுகின்ற சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பது எந்த வகையான நியாயம் என்பது போன்றும் இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஏதோ ஒரு காரணத்துக்காக ஸ்ரீதரன் அந்த கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்படுகிறார் என்றே பார்க்கப்படுகிறது. இதிலே ஸ்ரீதரன் கலந்து கொள்ளவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீதரன் கலந்து கொள்ளாத இடத்திலும் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பார்ப்போம், ஸ்ரீதரன் இவை தொடர்பாக மௌனம் காத்து வருகிறார். ஸ்ரீதரனின் பதிலை எதிர்பார்த்து பலர் காத்திருக்கிறார்கள். பார்ப்போம், ஸ்ரீதரன் என்ன வகையான முடிவினை எடுக்கப் போகிறார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்த்துக் கொள்ளலாம். அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், இந்த திருநெல்வேலி பகுதியிலே கைது செய்யப்பட்டிருக்கின்ற நான்கு நபர்கள். திருநெல்வேலி பகுதியிலே புலம்பெயர்ந்த நாடொன்றிலே வசித்து வருகின்ற ஒரு தமிழர் திருநெல்வேலி பகுதியிலே மிகவும் சொகுசான வீடொன்றினை கட்டி அதனை வாடகைக்கு கொடுத்திருக்கிறார். கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த ஒரு நபர் அந்த வீட்டை வாடகைக்கு பெற்றிருக்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. வாடகைக்கு பெற்ற அந்த வீட்டிலே பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக சமூகத்துக்கு புரள்வான செயற்பாடுகள் அங்கே இடம்பெற்றதை அவதானித்த மக்கள் குறிப்பிட்ட இந்த புலம்பெயர்ந்த தமிழரோடு தொடர்பு கொண்டு இவ்வாறு உங்கள் வீட்டிலே பல்வேறுபட்ட சமூக புரள்வான செயற்பாடுகள் நடைபெறுகின்றன, இவற்றை கண்காணித்துக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்திருந்த போதும் அவர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இதனால் கோபமடைந்த மக்கள் கோப்பாய் போலீஸ் நிலையத்திலே சென்று இவ்வாறு சமூகத்துக்கு ஒவ்வாத செயற்பாடுகள் இந்த வீட்டிலே இடம்பெறுகின்றன, பல்வேறுபட்ட ஆண்கள் பல்வேறுபட்ட வாகனங்களில் வந்து செல்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கோப்பாய் போலீஸ் புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட புலனாய்விலே அவர்கள் பல்வேறு நாட்களாக அந்த வீட்டினை கண்காணித்திருக்கிறார்கள். இவ்வாறு கண்காணிக்கப்பட்ட வேளையிலே அந்த வீட்டிலே சமூக புரள்வான செயற்பாடு நடைபெறுகிறது என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் அந்த வீடு சுற்றி வளைக்கப்பட்டு அந்த வீட்டில் இருந்தவர்கள் கைது செய்யப்பட்ட வேளையில் தென்னிலங்கையில் இருந்து அழைத்து வரப்பட்ட மூன்று யுவதிகள் அடங்கலாக அந்த வீட்டினை வாடகைக்கு பெற்றார் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கலாச்சாரத்துக்கு ஒவ்வாத பல செயற்பாடுகள் புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து அங்கே சென்று தங்களது வீடுகளை கட்டி வைத்திருக்கின்ற தமிழர்களுக்கு நடைபெறுகிறது என்றும், இதனால் தமிழர்கள் மிகுந்த கண்காணிப்போடு இருக்குமாறும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் எங்கள் எல்லோருக்குமே ஒரு ஆசை இருக்கும், எங்கள் பேரிலே ஊரிலே ஒரு வீடு இருக்க வேண்டும் என்று. நாங்கள் எல்லோரும் ஒவ்வொரு வீட்டினை கட்டி அழகாக வைத்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் விடுமுறையில் வருகின்ற வேளையில் அந்த வீட்டில் தங்கிக் கொள்வதற்காக. அவ்வாறு இருக்கின்ற வீடுகள் சில பேர் சில நபர்கள் அவற்றை வாடகைக்கு வழங்கியிருக்கிறார்கள். இவ்வாறு வாடகைக்கு வழங்கப்படுகின்ற வீடுகளிலே இவ்வாறான சமூக பிறழ்வுகள், எங்கள் கலாச்சாரத்துக்கு ஒவ்வாத பல செயற்பாடுகள் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பணம் என்ற ஒன்றை வைத்துக்கொண்டு பல்வேறுபட்ட சீரழிவுகள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட போதை கடத்தல்கள் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே சற்று அவதானமாக இருக்கப்பட வேண்டிய தேவை இருப்பதாக இப்பொழுது புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்றத்திலே நடந்து கொள்கின்ற விதங்கள், நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற பேச்சுக்கள் தொடர்பாக அவருக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கின்ற தொனியிலே ஊடகத்தினுடைய பிரதி அமைச்சர் என்று சொல்லப்படுகின்ற கௌசல்யா ஆரியரத்னாவால் ஒரு எச்சரிக்கை தொனி விடுக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், நீங்கள் எவ்வாறு பேசுவது என்பது தொடர்பாக வடபகுதியிலிருந்து வருகின்ற மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என்றும், தனியே நாடாளுமன்றத்துக்கு வந்து கேண்டீனில் சாப்பிட்டு விட்டு நாடாளுமன்றத்திலே பேசத்தகாத வார்த்தைகளை பேசிவிட்டு செல்வதல்ல என்பது போன்றும், இவை தொடர்பாக நீங்கள் சற்று கண்காணிக்க வேண்டும் என்பது போன்றும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு இருக்கின்றன. இதே வேளையில் அருண் சித்தார்த் என்று சொல்லப்படுகின்ற நபர் இவரது பட்டப்படிப்பு தொடர்பாக ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும், இவரது வைத்திய சான்றிதழ் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பதாகவும் கருத்துக்கள் தெரிவித்திருக்கிறார். இவருக்கு வரலாறு தெரியாது என்பது போன்றும், பல்வேறுபட்ட வரலாறு பிறழ்வுகள் தொடர்பான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார் என்பது போன்றும் அவர் இப்பொழுது கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற அந்த புகையிரத விபத்திலே படுகாயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்று வந்த இளைஞன் இன்றைய தினம் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கிறார் என்ற செய்தி இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. பாதுகாப்பற்ற ஒரு போக்குவரத்து கடவைகளே இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது என்றும், இவர் இப்பொழுது உயிரிழந்திருக்கிறார் என்றும், உயிரிழந்தவருக்கு இருபத்தி மூன்று வயது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உயிரிழந்தவர் சிவலக்சன் என்ற பெயருடையவர் என்றும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் ஐந்து சந்தி பகுதியிலே மூவாயிரம் போதை மாத்திரைகளோடு ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீண்ட காலமாக போதை வியாபாரத்திலே ஈடுபட்டு வந்தார் என்று சந்தேகிக்கப்படுகின்ற மேற்படி நபர் போலீஸ் கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த வேளையில் இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும், இவரிடம் கைப்பற்றப்பட்ட மூவாயிரம் போதை மாத்திரைகளும் இப்பொழுது போலீஸ் நிலையத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன என்றும், இவர் இனி நீதிமன்றத்திலே ஒப்படைக்கப்பட இருக்கிறார் என்கின்ற தகவலும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.